Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூன்றாம் ஆண்டு துவக்க விழா இன்றைக்கு பனையூர் அலுவலகத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவுல பேசிய திரு விஜய் அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. வழக்கம் போல திமுகவை அட்டாக் பண்ணி பேசியிருந்தாரு. அந்த பேச்சின் முழு பின்னணி குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். முதலாவதா தங்களுடைய துவக்க விழா குறித்து விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அதாவது இரண்டாம் ஆண்டு முடிந்து மூன்றாம் ஆண்டில் தமிழக வெற்றி கழகம் அடியெடுத்து வைக்கிறது. இந்த இரண்டு ஆண்டுகள்லயே பாத்தீங்கன்னா தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சியா உருவாகி இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் மக்களாகிய நீங்களும் தவெகவின் நிர்வாகிகளும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் விதத்துல அந்த பேச்சை தொடங்குற அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்த ஒரு இன்சிடென்ட், அதாவது அதிமுகவை முன்னாள் தலைவரான எம்ஜிஆர் அவர்கள் குறித்து ஒரு பேச்சை தொடங்கி அதன் மூலமா அந்த உரையை ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் மாதத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ரேடியோல கொடுத்த பேட்டியை அவர் நினைவு கூர்றாரு. அந்த பேட்டியில எம்ஜிஆர் அவர்கள் வந்து பேரறிஞர் அண்ணா இருந்த இடத்துல இப்போ திமுக போன்ற கட்சியினர் இருப்பதை பார்த்து தமிழக மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த கண்ணீரை துடைப்பதற்காக உருவான ஒரு கட்சி தான் அதிமுக அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் பேசியிருந்ததா விஜய் அவர்கள் குறிப்பிட்டு, அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் காமராஜர் அவர்களும் இருந்த இந்த இடத்துல திமுகவினை போன்ற ஒரு கட்சி இருப்பதாகவும் அதை எண்ணி மக்கள் கண்ணீர் வடிப்பதாகவும் அந்த தமிழக மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக தற்போது உருவாகி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு குறிப்பிட்டு தங்களோட எம்ஜிஆர் அவர்களை இணைத்து ஒப்பிட்டு அந்த பேச்சை தொடங்குறாரு. அது மட்டும் இல்லாம திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசுலையும் திமுக அவரை விமர்சிக்கும் விதத்துல அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர், ஒரு கூத்தாடி கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பின்னணி குறித்து நிறைய விமர்சிச்சதாகவும், எம்ஜிஆர் மட்டுமல்லாமல் காமராஜர் அவர்கள், அதாவது கர்ம வீரர் என்று தமிழகத்தின் ஒரு முன்னாள் முதல்வரை போற்றக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய காமராஜர் அவர்களை வந்து திமுக எந்த அளவுக்கு விமர்சிச்சாங்க அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. காமராஜரையே இலக்கிய இலக்கணம்லாம் தெரியாதவர்னு திமுக விமர்சிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாரு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இலக்கணம் தெரியாதவர் என்று மட்டும் திமுக காமராஜரை விமர்சிக்கவில்லை. ஒரு கருவாட்டுக்காரியின் மகன், அதாவது அவருடைய குடும்ப பின்னணியை குறித்தும் அவருடைய நிறம் குறித்தும் உருவக்கேலி செய்யும் விதத்திலையும் அவர் வந்து கல்யாணம் ஆகாம ஒரு பிரம்மச்சாரியா இருந்தாரு அப்படின்றதை உணர்த்தும் வகையில அவருக்கு வந்து ஆண்மை திறனே இல்லை அப்படின்னு முரசொலியில அவருக்கு பெண் வேடமிட்டு உருவான அந்த காட்சி, அந்த படங்கள் வெளியான படங்கள்லாம் இன்னமும் இணையத்துல போட்டா கிடைக்கும். அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து திமுகவினர் காமராஜரை விமர்சித்திருக்காங்க. ஆனா அது குறித்து எதுவும் பேசாம விஜய் அவர்கள் காமராஜரை இலக்கியம் தெரியாதவர் அப்படின்னு திமுக விமர்சிச்சாங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமராஜரை இந்த அளவுக்கு திமுக விமர்சிச்சிருக்காங்க. அதாவது காமராஜர் காங்கிரஸ் பின்னணியை கொண்டவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இவ்வளவு தங்களுடைய தலைவரை திமுகவினர் விமர்சித்தும் கூட காங்கிரஸ் கட்சியினர் திமுகவோடு தற்போதும் கூட்டணியில தொடர்றாங்க. இது மக்களுக்கான கூட்டணி, திராவிட கூட்டணின்னு கூட்டணி குறித்து பெருமையும் பேசிட்டு இருக்காங்க. இது குறித்தும் காங்கிரஸை விமர்சிக்காமல் காமராஜரை திமுக விமர்சித்தது பற்றி மட்டும் விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க.
அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு, நீங்க இன்னும் இப்படி விமர்சிக்கிற டெக்னிக்கை மாத்தாம இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அட்டாக் பண்ணிருக்காரு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஐம்பது ஆண்டு காலம் அந்த பழைய தகர டப்பாவை உருட்டாத, ஆல்ரெடி திமுக பவள விழா கண்ட கட்சி அப்படின்றதுனால பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா அப்படின்னு விஜய் அவர்கள் விமர்சித்திருந்தாரு. இந்த கூட்டத்திலும் பவள விழா கட்சி இது பழைய தகர டப்பாவை உருட்டுற கட்சி அப்படின்ற மாதிரி எல்லாம் விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. அதை தொடர்ந்து டிஜிட்டல் திருவள்ளுவர், இது வந்து விஜய் பேசியதுலயே வந்து சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருந்தது. என்னன்னா இந்த காலத்துல இந்த டிஜிட்டல் யுகத்துல திருவள்ளுவர் அவர்கள் இருந்திருந்தாருன்னா திமுக குறித்து அவர் எப்படி ஒரு திருக்குறள் அமைச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அது என்ன திருக்குறள் அப்படின்னா, அநீதி, அராஜகம், தில்லு முள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை கேட்டதும் அவருடைய தொண்டர்கள் அந்த நிர்வாகிகள்லாம் ரொம்ப ஆர்ப்பரித்து இதை மூன்று வாட்டி திருப்பி ஒன்ஸ் மோர் கேட்டு அவரை சொல்ல வச்சிருக்காங்க. அவரும் சிரித்தபடியே அதை சொல்லியிருக்காரு. இதுல நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, திருவள்ளுவர் டிஜிட்டல் யுகத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படியெல்லாம் எண்ணி பார்த்து திமுகவை விமர்சிக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஜனவரி பதினாறாம் தேதி அன்று திருவள்ளுவர் தினமான அன்னைக்கு வந்து திருவள்ளுவர் தினத்திற்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லாம இருந்திருக்காரு. டிஜிட்டல் யுக திருவள்ளுவரை குறித்து எண்ணக்கூடிய விஜய் அவர்கள் திருவள்ளுவர் தினத்திற்கு ஏன் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றதும் தற்போது பேசு பொருளா பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து பேசக்கூடிய விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தற்போது மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் பார்க்கப்படுது. இதுல மாபெரும் மக்கள் சக்தியா நம்மளுடைய தவெக இருக்கு. அதை தொடர்ந்து திமுக தலைமையில ஒரு கூட்டணியும், அடுத்ததா பாஜக தலைமையில மற்றும் பலர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாஜக தலைமையில் மற்றும் பலர் அப்படின்னு அவர் குறிப்பிட வேண்டியது அதிமுக. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுக தான் பாஜக கூட்டணியில இருக்காங்க. ஆனா அதை மறைமுகமாக விமர்சிக்கும் விதத்துல, அதாவது பாஜகவின் கீழ் அதிமுக செயல்படுறாங்க பி டீமா அப்படின்றத உணர்த்தும் வகையில அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜக தலைமையில் மற்றும் பலர் அப்படின்னு திமுகவை மறைமுகமாக தாக்கி பேசியிருக்காரு. இப்படி மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு எத்தனை முனை போட்டி வந்தாலும் மாபெரும் மக்கள் சக்தியாக தவெக மட்டுமே இருக்கும், திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியாகவும் தவெக மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் மீதான விமர்சனங்களுக்கும் இந்த ஒரு கூட்டத்துல விஜய் அவர்கள் பதிலளிச்சிருக்காரு. என்னன்னா எப்பொழுதுமே வந்து விஜய் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துட்டு இருக்கு. அதை தற்போது உற்று நோக்கிய விஜய் அவர்கள் அதற்கு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்ப பார்த்தாலும் விஜய் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாருன்னு சொல்றீங்களே, நான் வருவேன், பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுங்க பாஸ், நான் வர வேண்டிய நேரத்துல முறையா வருவேன். எப்பனா ஓட்டு போடும் நாள் அன்னைக்கு காலையிலேயே எல்லாரும் எல்லா வீட்டுல இருந்தும் ஒவ்வொரு விஜய் அவர்கள் வருவாங்க. அப்ப கூட இப்ப வருவேன்னு சொல்லல, ஓட்டு போடும் அன்று அதுவும் அவர் வர்றதா சொல்லல, ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் ஒரு விஜய் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி எல்லா வீட்டுல இருந்தும் விஜய் அவர்கள் கிளம்பி வரும் பொழுது ஏண்டா இந்த விஜயை கூப்பிட்டோம் அப்படின்னு நீங்களே வருத்தப்படுவீங்க அப்படின்ற அளவுக்கு திமுகவை விமர்சித்து பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து கருத்து கணிப்புகள் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கட்சி தான் ஜெயிக்கும், அந்த கட்சி தான் ஜெயிக்கும், இந்த தலைவருக்கு தான் அதிக செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நிறைய கருத்து கணிப்புகள் உருவாக்கி இருக்கு.
இதையும் உற்று நோக்கிய விஜய் அவர்கள் இந்த கருத்து கணிப்பு குறித்தும் இந்த கூட்டத்துல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேர் உண்மையிலேயே கருத்து கணிப்பை வெளியிட்டாலும் சிலருடைய கருத்து கணிப்புகள் அது கடுப்புல வெளியிடக்கூடிய ஒரு கருத்து கணிப்பா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி தங்களுடைய கட்சி நிர்வாகிகளும் அமைச்சர்களும் பண்ணக்கூடிய அந்த அவங்களுடைய நடவடிக்கையால நைட்ல தூக்கமே வரமாட்டுது அப்படின்னு எல்லாம் புலம்பி இருந்தாரு. அதே போல இப்ப எப்பயாவது அவர் வந்து ரொம்ப ஆழ்ந்து தூங்கக்கூடிய அந்த நேரத்துல அவர்கிட்ட போய் யாராச்சும் நீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு அவரை எழுப்பி நடுராத்திரில கேட்டா அவரே வந்து விசில் சின்னத்துக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவிற்கு வந்து தவெகவினர் அவங்களுடைய செல்வாக்கு மிகுதியாகி இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல வராரு. அதை தொடர்ந்து கடந்த காலங்கள்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திமுகவை ஒரு தீய சக்தி அப்படின்னு விமர்சித்திருந்ததை கடந்த கால கூட்டத்துல விஜய் அவர்களும் குறிப்பிட்டு அவங்க சொன்னதை நாமளும் ரிப்பீட் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாரு. அந்த விஷயத்தை இன்றும் விடாமல் பிடித்து கொண்ட விஜய் அவர்கள் திமுக ஒரு தீய சக்தி, அதை அழிக்கும் ஒரு தூய சக்தி தான் தவெக அப்படின்னு இன்றைக்கும் ஜெயலலிதா அம்மையார் சொன்ன அதே விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த விஷயமும் எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரு, ஜெயலலிதா அம்மையார் சொன்னதை பேசுறாரு. ஆனா விஜய் அவர்கள் வெளிப்படையா எந்த ஒரு வார்த்தையும் திமுக அரசை குறிப்பிடும்படி சொல்லல அப்படின்றதான் பலருடைய கருத்தா இருக்கு. தமிழ்நாட்டு அரசியலின் விசில் ப்ளோயர் டிவி கே அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த கூட்டத்துல விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவினர் ஊதுற அந்த விசில்ல சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தவெக ஆட்சி பொறுப்பேற்கும் என்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா மூத்த முன்னாள் அமைச்சராக இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து விசில எல்லாரும் ஊதுங்க, நம்மளுடைய சின்னம் அதுதான், ஆனா எச்சரிக்கையா பார்த்து ஊதுங்க, தூங்குறவங்க காதுல போய் விசில் அடிச்சு அவன் கிட்ட இருந்து ஓட்டு வராது, ஒரு பஸ்ல ஒரு முதியவர் வந்து இறங்கும் பொழுது நீங்க விசில் அடிச்சீங்கன்னா அவங்க தடுமாறி போயிடுவாங்க, அங்க இருந்து ஓட்டு வராது அப்படின்ற மாதிரி தொண்டர்களுக்கு சில அறிவுரை வழங்கியிருந்தார். ஏன்னா பொதுவெளியில அவங்க விசில் அடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பலருக்கும் அது வந்து ஒரு இடையூறா இருக்குது, இடைஞ்சலை ஏற்படுத்துது அப்படின்றதுக்காக இப்படி ஒரு எச்சரிக்கையை திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்கூட்டியே சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த கூட்டத்துல திரு விஜய் அவர்கள் நீங்க ஊதுற விசில்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தவெக ஆட்சி பொறுப்பேற்கும் அப்படி சொல்லும் பொழுது தாவேகவினருடைய செயல்களை இன்னும் அதிகப்படுத்தும் விதத்துல இந்த பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ விஜய் அவர்களுடைய இந்த ஒட்டுமொத்த பேச்சு தாவேகாவிற்கு பலமா அல்லது பலவீனமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். விஜயின் இந்த பேச்சு குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.